நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் உடனே தீர வேண்டுமா? ஆம் என்றால் இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். பலருக்கு பலவிதமான இன்னல்களும் தொந்தரவுகளும் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் கஷ்டங்கள் என்பது தொடர்ந்து சிறு வயது முதல் இறக்கும் வரை வந்து கொண்டே இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கும், தாங்க முடியாத அளவிற்கு கஷ்டங்களை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும், தங்களுடைய கஷ்டங்கள் எப்பொழுது தீரும் என்று கவலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. யாருக்கெல்லாம் கஷ்டங்கள் உடனே தீர வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து புத்தாடை அணிந்த பிறகு வெள்ளெருக்கு மூலிகைக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் கூறி கனி பலி கொடுத்து மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேல் நீங்கள் காலையில் காப்பு கட்டிய அந்த வெள்ளருக்கு மூலிகைக்கு தூபதீபம் காட்டி அந்த மூலிகையின் வடக்கு அல்லது கிழக்கு பக்கத்தில் உள்ள இலைகளில் உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பதை சிவப்பு நிற பேனாவினால் சற்றே பெரிய அளவில் தொடர்ந்து எழுதி வர வேண்டும். இவ்வாறு நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவை வெகு சீக்கிரமாக தீர்ந்துவிடும். இதை செய்யக்கூடிய நபர்கள் செய்கின்ற நாளில் பிறருக்கு தெரியாமல் இதை செய்ய வேண்டும். நீங்கள் செய்யக்கூடிய இந்த முறையினை வேறு யாரும் பார்த்து விடாதபடி தனிமையாக இருக்கக்கூடிய இடத்திலிருந்து நீங்கள் செய்தால் உங்களுக்கான கஷ்டங்கள் வெகு சீக்கிரமாக தீர்ந்துவிடும். உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த முறைகளை பிறருக்கு சொல்லாமலும் பிறர் பார்க்காமலும் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்ய வேண்டும். செய்யும் பொழுது மனதில் நம்பிக்கையுடன் செய்தால் வெகு சீக்கிரமாக உங்களுக்கான கஷ்டங்கள் தீர்வதை நீங்களே பார்க்க முடியும். இவ்வாறு நீங்கள் செய்து உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்த பிறகு இந்த வெள்ளருக்கு மூலிகைக்கு மஞ்சள் பிள்ளையாரை வைத்து வெள்ளருக்கம் பூக்களால் ஆன மாலையை சாற்றி படையலிட்டு தூபதீபம் காட்டி வழிபாடு செய்துவிட வேண்டும். அவ்வாறு நீங்கள் செய்து முடித்தால்தான் நீங்கள் செய்யக்கூடிய இந்த கஷ்டங்களை தீர்ப்பதற்காக செய்த வேலையினுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். நமக்கு தான் கஷ்டங்கள் தீர்ந்து விட்டதே, இதன் பிறகு நாம் என்ன செய்தால் என்ன, செய்யாவிட்டால் என்ன என்று மனநிலையில் இருந்தால் உங்களுக்கான கஷ்டங்கள் தீர்வது போல தீர்ந்து மீண்டும் வந்து சேர்ந்துவிடும். எனவே கஷ்டங்கள் தீர்ந்த பிறகு கண்டிப்பாக இந்த மூலிகைக்கு மஞ்சள் விநாயகர் வைத்து வெள்ளருக்கும் பூக்களை மாலையாக போட்டு வழிபாடு செய்து தூபதீபம் காட்டினால் மட்டுமே உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நிரந்தரமாக உங்களை விட்டு விலகும். எந்த விதமான பெரிய அளவில் பொருட்செலவும் செய்யாமல் மிக குறைந்த செலவிலேயே இந்த பூஜையை நீங்கள் செய்துவிட முடியும். இதை நீங்கள் செய்து பார்த்து நல்ல பலன் பெறலாம். இதை செய்ய வாய்ப்பு இல்லாத அல்லது செய்வதற்கான வழிமுறைகள் தெரியாத நபர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்வதற்கான மை மற்றும் தாயத்துக்கள் நம்மிடம் கிடைக்கின்றன. தேவைப்படும் நபர்கள் உங்களுடைய பெயர், விவரம், ராசி நட்சத்திரங்களை கூறி உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்று பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசிய மை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.